யாருக்கிட்ட பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, எரிஞ்சு விழுவீங்க. டக்கு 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 டக்குன்னு வார்த்தையை விடுவீங்க. இதில் பத்தாததுக்கு முன்கோபம், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், உறவுகளிடம் பகைமை உணர்வு, தாயாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தாயார்கிட்டையும் மனஸ்தாபம், தாய் வழி உறவுகளுடன் மனஸ்தாபம். இப்படி பாட்டிக்கிட்ட கூட சண்டை. வயசான பாட்டி வீட்டில் இருந்தாங்கன்னா, அம்மாவோட அம்மா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கூட சண்டை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? செப்டம்பர் 13 செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இரண்டாம் இடத்துக்கு போயிட்டு குருவின் பார்வையில் வராரு. இந்த குரு பார்வையில் செவ்வாய் வர்றது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி உங்கள் குடும்பத்தில் சுப செலவுகளை ஏற்படுத்துவார். ஏதோ ஒரு நல்ல செலவு இருக்குது. அது எந்த செலவுங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுதான். சந்திரன் செவ்வாயுடைய பார்வையில் வந்தாலும், அதாவது செப்டம்பர் 13 தான் செவ்வாய் வராரு. ஆனால் செப்டம்பரோட அந்த செவ்வாயுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயம் வராமல் போயிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அவசரத்தில் வார்த்தையை விட்டுறாதீங்க. குறிப்பாக இந்த 10ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி கவனமாக இருக்கிறது நல்லது. வார்த்தைகளை விட்டுட்டீங்க சிக்கல் ஏற்படும். இதில் யாருக்கு ரொம்ப ஜாகிரதை? மாதத்திற்கு உண்டான பரிகாரம், கன்னிராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா வணக்கம். கன்னிராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட பேசினாலும் சரி அப்படியே ஒரு ஒரு புலி உருமலா மாதிரியே இருக்குது. யாருக்கிட்ட பேசினீங்கன்னு வச்சுக்கோங்க, எரிஞ்சு விழுவீங்க. டக்கு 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 டக்குன்னு வார்த்தையை விடுவீங்க. இதில் பத்தாததுக்கு முன்கோபம், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், உறவுகளிடம் பகைமை உணர்வு, தாயாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தாயார்கிட்டையும் மனஸ்தாபம், தாய் வழி உறவுகளுடன் மனஸ்தாபம். இப்படி பாட்டிக்கிட்ட கூட சண்டை. வயசான பாட்டி வீட்டில் இருந்தாங்கன்னா, அம்மாவோட அம்மா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கூட சண்டை. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ராசியில் செவ்வாய் இருக்கார். எள்ளும் கொள்ளும் உங்கள் மூஞ்சியில் வெடிக்கும். அப்படியே டமால் டிமில் எதுக்கு எடுத்தாலும் கோபம். பத்தாவதுக்கு ஏழாம் இடத்துலேருந்து சனி வேற பார்க்குறார். யாருக்கிட்ட சண்டை போடலாம், யாருக்கிட்ட வம்புக்கு இழுக்கலாம், யாரை போய் வாயை பிடுங்கலாம், இப்படி தான் இருக்கீங்க. இது செப்டம்பர் 13 வரைக்கும். செப்டம்பர் 13 மாறக்கூடிய நேரம். செப்டம்பர் 13 செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இரண்டாம் இடத்துக்கு போயிட்டு குருவின் பார்வையில் வராரு. இந்த குரு பார்வையில் செவ்வாய் வர்றது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி உங்கள் குடும்பத்தில் சுப செலவுகளை ஏற்படுத்துவார். ஏதோ ஒரு நல்ல செலவு இருக்குது. அது எந்த செலவுங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும்.
தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே சமயம் வேலை சார்ந்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில, அதாவது கன்னி ராசியில பிறந்தவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வேலையில இருக்கிறவங்க, இல்லை வேலைக்கு இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிறவங்க, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்காக ட்ரை பண்ணுறேன், இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க இவங்களுக்கெல்லாம் வேலை கிடைப்பதில் இருந்த தடுமாற்றங்கள் செப்டம்பர் மாதம் 13க்கு மேலே விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்கு சாதுரியம் ஏற்படும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் அதே கோபத்தில் தான் இருக்கும், அதே உஷ்ணமான வார்த்தைகளாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் ஏற்கனவே சொன்னதுனால அவருக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே. அதே சமயம் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது பின்னாடியே செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியனும் வரார். புத ஆதித்ய யோகமும் உங்களுடைய பிடிவாத குணத்துக்கும், அதாவது புத ஆதித்ய யோகம் அறிவு சார்ந்தது, பிடிவாத குணம் சனி சார்ந்தது. இது ரெண்டும் முட்டல் மோதல். நான் பெரியவனா நீ பெரியவனா, என்னோட அறிவு பெருசா என்னோட பிடிவாதம் பெருசா அப்படின்ட்டு நிற்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால இந்த ராசியில, கன்னி ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் இருவருமே பிடிவாத குணத்தை விடுத்து இருப்பது நல்லது. குடும்ப விஷயத்துல உங்க பிடிவாதத்தை காட்டாதீங்க. குடும்பத்துல பெரியவங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க. உங்க ஆரோக்கியத்துல, உங்க தாயார் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும் செப்டம்பர் 13க்கு மேல. அதே சமயம் நிலம், வீடு, மனை சார்ந்த குழப்பங்கள், வழக்குகள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் விஷயத்துல இந்த மாதிரி அக்கா, அண்ணன், தம்பி, தங்க இவங்க கிட்ட செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து அனாவசியமான பேச்சுக்கள். நீங்கள் அறிவுபூர்வமாக பேசுவீங்க, ஆனால் அவங்க வந்து இமோஷனலாக பேசுவாங்க. உங்கள் தம்பியோ தங்கையோ இமோஷ்னலாக பேசும்போது என்ன ஆகும், அவங்க அவங்கக்கிட்ட பாசமாக பேசுவாங்க. நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து என்னோட அறிவை பார், இது எந்த இடத்துல காட்டணும்னு இருக்கு. அறிவு இருக்கிறவன்ட்ட அறிவை காட்டணும், இமோஷனலாக இருக்கிறவன்ட்ட இமோஷனை காட்டணும். ஒரு அன்பாக பேசுகிறவன்ட்ட போயிட்டு நான் அறிவாளி நீ முட்டாள் அப்படின்னா பேசினீங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். அதனால் உங்களை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 10ஆம் தேதி மாலை 4:03 முதல் செப்டம்பர் 12 மாலை 5:30 வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த சந்திரன் மேஷ ராசியில் இருக்கும்போது தேய்பிறை சந்திரன் அப்படிங்கிறதுனால தவறான வார்த்தை பிரயோகம் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். என்னதான் சந்திரன் செவ்வாயுடைய பார்வையில் வந்தாலும், அதாவது செப்டம்பர் 13 தான் செவ்வாய் வராரு. ஆனால் செப்டம்பரோட அந்த செவ்வாயுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயம் வராமல் போயிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அவசரத்தில் வார்த்தையை விட்டுறாதீங்க. குறிப்பாக இந்த 10ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி கவனமாக இருக்கிறது நல்லது. வார்த்தைகளை விட்டுட்டீங்க சிக்கல் ஏற்படும். இதில் யாருக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும்னா பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், தொழில் ரீதியாக நிறையா பேச வேண்டியவங்க, வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சேல்ஸில் இருக்கிறவங்க, ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, இவங்கள டாக்டர்ஸ், இவங்கெல்லாம் கவனமாக பார்த்து பேசணும். அதே மாதிரி என்னை போன்ற ஜோதிடர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய சமூக மதிப்பு குறைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த கன்னி ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு குடும்ப சூழ்நிலை சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஃபீஸ் கட்ட முடியல, இல்லை வந்து காலேஜுக்கு போக முடியல, ட்ராவல் பண்ண முடியல, காலில் அடிபட்டிருக்கு, இடுப்பில் அடிபட்டிருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். பணம் கட்ட முடியாதவங்களுக்கு பண உதவி கிடைக்கும். அதே சமயம் குடும்பத்தில் தேவையில்லாத மருத்துவ ரீதியான சங்கடங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைங்க படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், கன்னிராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு பண்ணுங்க. தினமும் இந்த மாதம் செப்டம்பர் 1 முதல் 30ஆம் தேதி வரை தினமும் நீங்கள் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி கையில் ஒரு சின்ன பிஸ்கெட் பாக்கெட் வச்சுக்கோங்க. ஒரு 2 நாய்க்காவது 4 பிஸ்கெட் போட்டுட்டு போங்க. பைரவருக்கு பிஸ்கெட் போட்டுட்டு, இல்லை தயிர் சாதம் கூட போட்டுட்டு போகலாம். தயிர் சாதம் போடுறது இன்னும் விசேஷம். ஆனால் உங்கள் கையால் பிசையணும். அதாவது தயிர் விட்டு சாதம் போட்டு நீங்கள் பிசையணும். அம்மாவை பிசைய சொல்லிட்டு அம்மா நீ போய் போடு, பொண்டாட்டி அம்மா அம்மா நீ வந்து பிசைஞ்சு போட்டுருமா, உன் புருஷன் நம்ம நல்லா இருக்கணும்ல, இந்த கதை பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணணும். சோம்பேறித்தனப்படாமல் உங்களுடைய சோம்பலை விடுத்து செயல்படுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை அமைவது மட்டுமல்லாமல் வெற்றிகரமான வாழ்க்கை அமையக்கூடிய மாதமாக அமைந்திடும். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில் இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில் இருக்காரு, சனியன் பார்வையில், மீன ராசியில் இருக்கிற சனியன் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. செப்டம்பர் 15 புதன் பெயர்ச்சி நடக்கிறது. செப்டம்பர் 16 வந்து சூரிய பெயர்ச்சி நடக்கிறது. இந்த பெயர்ச்சியெலாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது. இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்கள் லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் 80ன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில், ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.